இந்த பேச்சை கேட்கிற என் இன சொந்தங்கள் எல்லோரும், நாம் தமிழர் பிள்ளைகள் எல்லோரும் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு பேரெழுச்சியாக வர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பிள்ளைகளுக்கு கட்டுத்தொகை போடும்போது ஒவ்வொரு இடத்திலையும் நம்மளை வீழ்த்துவதற்கு எதிரிகள், துரோகிகள் எல்லாரும் சூழ்ந்திருக்கிறார்கள். அதைத்தான் நம்ம ஐயா பாரதி செல்வன் ஒரு கூட குறிப்பிட்டார்கள் பாருங்க. நாற்பக்கமும் பகைவர்கள் நமக்கு. அதில் இந்த கட்டுத்தொகை செலுத்துவதில் மிக கவனமாக செலுத்தணும். அதுக்கு தான் ஐயா நீதிபதி அவர்களை வச்சு ஒரு முறை எல்லா பல வழக்கறிஞர்கள் பார்க்குறாங்க, அதுக்கு மேலே அவரை வச்சு சரி பார்க்கறது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க, இங்கே புள்ளி வைக்கல, கமா வைக்கலன்னு நிராகரிப்பான். அவன் காலி பண்ண முடிவு பண்ணிட்டா அப்புறம் என்ன நம்மளை செய்ய வேண்டியதானே. அதனால நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு மனுவுக்கு 3 மனு போடுங்க, சரி பார்த்து சரி பார்த்து செலுத்துங்க. மாற்று வேட்பாளர் செலுத்துறது 4 மனு போட்டுருங்க. எதையுமே எந்த வழியிலையும் நிராகரி. நீங்க 40 வேட்பு மனுவும் ஏற்கப்பட்டது என்ற செய்தியை கொடுத்தாலே நீங்க பாதிக்கு மேல் வந்துட்டீங்க. நம்ம சின்ன எண்ணம்ங்கிறது என்னங்கிறத நீங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் களத்தில் நிற்க போற நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நமக்கு வாக்கு செலுத்த இருக்கிற மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. என்னதான் அவன் சின்ன அப்படின்னு இப்ப தெரியுதா நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு? உங்களோட அவன் சண்டை போட முடியல, ஒரு ஆளை சமாளிக்க முடியல. 4 துணியில 4 பெட்டியில் 4 துணியை வச்சுட்டு போனேன். என்னை கைது பண்ணி கைது பண்ணி திருப்பி அனுப்புனான். பயம். பாஸ்போர்ட்டை பறிச்சு வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறான். உலக நாடுகளில் போய் தமிழ் மக்கள்கிட்ட பேசிட்டா தமிழ் மக்கள் எழுச்சி வருவார்கள், அவன் பின்னாடி திரண்டு வருவார்கள். அச்சம். இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை, இவர் தான், அவர் தான், அவர் தான். நாம் எடுத்து வைக்கிற அரசியலின் ஆணி வேரும் அடிமரமும் கிளையும் இலையும் எல்லாமே அவர் தான். என்ன அவர் கருவி ஏந்தி செஞ்சாரு, நம்ம கருத்தியல ஏந்தி செய்கிறோம். அவர் ஆயுதம் ஏந்தினார், நம்ம அறிவாயுதம் ஏந்திரோம். அவர் சீருடை அணிந்து துப்பாக்கி வச்சிருந்தார், அது ரெண்டு நம்ம இடத்துல இல்லை. ஆனால் நாமும் நம் மக்களுக்கான இராணுவம் தான். நாம் தமிழ் தேசிய அரசியலின் குரல்களாக, வலிமை மிக்க குரல்களாக, எழுச்சி மிகுந்த குரல்களாக 40 குரல்களை தயார் செய்கிறோம். அதில் சரிபாதி பெண்களுக்கு, சரிபாதி ஆண்களுக்கு. எந்த வேட்பாளரும் சற்று தகுதி குறைவானவர் என்ற எண்ணம் எவருக்கும் வேண்டியதில்லை. நம்ம பிள்ளைகள் பேசும்போது, களத்திலே பேசும்போது உங்களுக்கு தெரியும், தர்க்கத்திலே விவாதங்களை பங்கேற்கும் போது தெரியும் எவ்வளவு ஆளுமையான பிள்ளைகள் நம் பிள்ளைகள் என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
அதனால நம்பிக்கையோடு களத்தில் நில்லுங்கள். பொறுப்பாளர்கள் அறிவிச்சிருக்கு, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தொகுதிக்கும் 30 பேர் 40 பேர் தேர்தல் பணிக்குழு என்று வாங்கியிருக்கு. முதன்மை பொறுப்பாளர்கள் வாங்கியிருக்கு. ஒரு தொகுதிக்கு மாநிலத்தில் இருந்து ஒரு பொறுப்பாளர் போடப்பட்டிருக்கு. அதை நீங்க மேலிட பார்வையாளர்கள் அப்படின்னு மற்ற கட்சிகள் சொல்லுது, நாம தலைமை நிலைய பொறுப்பாளர் அப்படின்னு போட்டிருக்கு. அவர்கிட்ட முறையிடுங்க, எதா இருந்தாலும் கடத்துங்க, தேவையற்ற செய்திகளை பகிராதீங்க. ஒரு குழு இருக்கா, அந்த குழுவில் உங்கள் சின்னம், உங்க வேட்பாளர் படம், அண்ணன் எடுத்து வைக்கிற தத்துவங்கள், முன்வைக்கிற முழக்கங்கள், எந்த தெரு எங்கே வேலை நடக்குது, எங்கே போகுது, எந்த தெருவில் வாக்கு சேகரித்தீர்கள், இதை தான் பகிரணும். நல்ல செய்திகளை மட்டும்தான் பகிரணும். அங்கே போய் சண்டை பிடிச்சிக்கூடாது, சண்டை பிடிச்சிடக்கூடாது. அண்ணன் சொன்ன பச்சை மட்டை இதுவரை உங்களுக்கு இல்லை, இதுவரை உங்களுக்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு பயன்படுத்துகிற நிலைக்கு அண்ணனை தள்ளிடாதீங்க. அப்புறம் அந்த அந்த ஆபீஸ் ரூமுக்குள்ள போங்க, கதை தான். பார்த்துக்க, ஒழுங்கா வேலை செஞ்சிடும். வென்றுட்டு அண்ணன்ட்டவா, செய்யலைன்னா செத்து மடி கிடையாது, செய்யலைன்னா சாகடிச்சிரு. வென்று வென்று எனக்கு பயிற்சி கொடுத்தான். எப்படி நம்ம பயிற்சி கொடுத்தான்? வெற்றி கோட்டை தொட்டுட்டு செத்து போன்னு சொன்னான். செத்து நீ. அப்ப என்ன கடைசி உயிர் துளி வரை ஒன்றாக திரட்டி போராடி, அதை தவிர உனக்கு வழி கிடையாது. ஹிட்லர் என்ன சொல்றான்? அவன் நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் நீ ஏற்றி இருக்காத. அவன் சொன்னதை பாரு. நீ ஒரு பழத்தை சாறு பிழிகிறாயின்னா அப்படியே போடுறியா? தோலை நீக்கிற, விதையை எடுக்கிற, சின்ன சின்ன நரம்பு நார்களை எல்லாம் பிச்சு போட்டு மறுபடியும் தான் கசக்கிற. அது மாதிரி அவனை புரட்டி பாரு, அவன் சொன்னது பாரு, அவன் சொல்றான்ல, பயப்படாதறான்றான்ல. நீ வென்றுட்டா காரணம் சொல்ல தேவையில்லைங்கிறான், ஆனா தோற்றுட்டா காரணம் சொல்ல நீ இருக்கக்கூடாதுங்கிறான். அதுதான் உங்களுக்கு சொல்றேன், வென்றுங்க, வென்றுங்க, எல்லாரையும் பின்னுக்கு தள்ளுங்க, அடிங்க, எதிரிய நெத்திக்கு நெத்தி பாயிருங்க, குனிஞ்சிராத குள்ளமாயிருவ. நீ எப்பவும் நீ முடி பண்ற பாரு, பிக்ஸ் பண்ற பாரு, எதிரி பெரிய ஆளா இருக்கணும், அப்பதான் நீ வளருவ. திமுக 60 ஆண்டா பாத்துக்கிறோம், பிஜேபி இந்தியாவே அழுதா பாத்துருவோம், பாத்துருவோம், அவ்வளவுதானே. நம்மகிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றுமில்லை, ஆனால் அடைகிறதுக்கு புரட்சிகரமான ஒரு தேசம் இருக்கு, புதிய ஒரு தேசம் இருக்கு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மதுமத போதை, பெண்ணி அடிமைத்தனம், இது எதுவும் இல்லாத புதிய ஒரு தேசம் படைக்க நாம் களத்திலே நிற்கிறோம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால்தான் இதை சொல்கிறோம், புதிய ஒரு தேசம் படைப்போம், மக்கள் புரட்சியால் புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம்ங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறோம். நம் வலிமை நம் மக்கள் தான். ஏன்? நம் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள்.
மக்களை நம்பி நில்லுங்கள், மக்கள் நம்ப நில்லுங்கள். நாம் உறுதியாக வெல்லலாம், கவலையே படாதீங்க. சின்ன என்ன, ஏதோ ஒரு சின்ன குண்டூசி, சிலட்டு குச்சி, பேனா, பென்சில், ஏதோ ஒன்று. சின்ன முக்கியம் அல்ல, நம் எண்ணத்தை கடத்துங்க. மக்கள் நமக்கு வாக்குத்தர அந்நியமாக இருப்பார்கள். இது மறுபடியும் மறுபடியும் ஆழ்மனதில் பதிவு பண்ணுங்கள். இது புரட்சிகர போர்க்களம். இதில் நாம் வென்றே ஆக வேண்டும். ஏன்னா தமிழ் தேசிய அரசியல் அவ்வளவுதான், அது வளராது. இங்கு இந்திய மதவாத மத அரசியல், இந்து மத அரசியல், இந்த அரசியல் இதுதான் வாழும் வெல்லும் வளரும் என்று கட்டமைத்து விட்டால் அதுக்கப்புறம் நீ இன்னும் ஒரு தலைமுறையில் நம்ம மாதிரி எந்திரிச்சு நின்று போராடுறதுக்கு நம்ம பிள்ளைகள் தயாரா இல்லை. இப்பவே பயப்படுறான், இப்பவே பயப்படுறான். தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாயிடுச்சு. அது எப்படி வரும்? தமிழ் தமிழ் இருக்கணும், தமிழனா இருக்கணும். அப்பதான் அவனுக்கென்று ஒரு தேசிய உணர்வு வரும், அவனுக்கென்று அந்த இனத்திற்கென்று உரிமை, விடுதலை, அதெல்லாம் அவனுக்கு கனவு வரும். தமிழே தெரியலன்னா அவன் எப்படி வருவான்? அப்ப பேராபத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். இது கடைசி நொடி, விட்டுறாத, கவனமா நின்று சண்டை செய். அண்ணன் கூட இருக்கேன். உனக்கு தளர்ச்சி வருதா, பயம் வருதா? நம் மாவீரர்களின் அந்த ஈகத்தை எடுத்து போட்டுப்பாரு, அந்த காட்சி போர் காட்சியில போட்டுப்பாரு. அல்லது செத்து கதர்னான்ல அதை ஒரு தடவை பாரு, அதை ஒரு தடவை பாரு. தீக்குளிச்சு செத்தான்ல தம்பி முத்துக்குமார், ரவு, தங்கை செங்கொடி, தம்பி விக்னேஷ், இதெல்லாம் ஒரு தடவை போட்டுப்பார். உயிரையே கொடுத்தவனுக்கு முன்பு நீ ஒண்ணு இல்லை, ஒரு உணர்வைத்தான் கொடுத்து ஒன்னா நிக்கிற. நில்லு, தைரியமா நில்லுங்க, துணிஞ்சு நில்லுங்க. என் அன்பிற்குரிய பிள்ளைகளே, கூட்டத்தோடு நிற்பதற்கு எவனுக்கும் துணிவு தேவையில்லை. தனித்து நிற்பதற்குத்தான் துணிவும் மாபெரும் வீரமும் தேவைப்படுது. துணிந்து நில்லுங்க, அண்ணன் உங்க கூட இருக்கேன். போய் ஓய்வு எடுத்துட்டு மதியம் வந்து படப்பிடிப்பு, பயந்துடாதீங்க. இந்த கும்பிட்டு அந்த முறையை ஒழிச்சிருங்க. தலைவர் சொன்ன மாதிரி ஐரோப்பியன் மாதிரி ஸ்டைலாக நில்லுங்க, நில்லுங்க, நம்ம நில்லுங்க. நான் சொல்றத பேசுங்க, பேசுங்க. நீங்க ஒவ்வொரு அப்படி எடுப்போம். ஒன்றும் இல்லை, பெரிய நடிக்க வைக்க போறாரு அண்ணன்னு. செய்யுங்க, சும்மா செய்யுங்க, அவ்வளோதான். எடுப்போம். நமக்கு தொலைக்காட்சியில் போட காசு இருந்தா போடுவோம், இல்லைன்னா நமக்கு இருக்கவே இருக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு, நம்ம வலையொலியில கடத்துவோம், கடத்துவோம். இப்போ நான் பாருங்க, ஆசிரியர் பேராசிரியரை நிறுத்தியிருக்கேன். நான் பேராசிரியர். அவங்க சொல்றாங்க அரசியல், அதை கற்பிக்காத கல்வி கல்வியே இல்லை. அரசியலை தாண்டி ஆகச்சிறந்த கல்வி ஒன்றும் இல்லை. கற்போம், கற்பிப்போம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. அவ்வளவுதான்.
ஏன் பேச முடியாதா? 16 மருத்துவர்கள் போட்டியிடுகிறார்கள். அப்படி டெத்தாஸ்கோப் கோட்டோடு வந்து நான் மருத்துவர் மனோஜ் அல்லது மருத்துவர் கௌசிக் பாண்டியன் மருத்துவர், இப்படி ஒரு பேரை சொல்ல வேண்டியதா? சொல்லிட்டு என்ன, இதுவரை நாங்கள் செய்தது தேக நலனுக்கான மருத்துவம், இப்போது செய்ய வந்திருப்பது தேச நலனுக்கான மருத்துவம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். இன்னொரு டாக்டர், மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை. சரியான சமமான தரமான மருத்துவம் எல்லோருக்கும் கிடைக்க எங்களுக்கு வாக்களியுங்கள். இதை தான் இப்ப எடுக்க போறோம். எல்லாம் டைரக்டர் கேமரா எல்லாம் காத்திருக்கு. நீங்க போங்க, சாப்பிட்டு போய் இருங்க. நான் இந்த அண்ணன் ஒரு சந்திப்பிற்கு முடிச்சுட்டு வரேன். நாளைக்கு பூரா என்னோட தான் இருக்கணும். நான் சொல்றதா பேசி நடிங்க, அப்படி போடுவோம். இவங்க செய்யற அரசியலை மறந்துருங்க, அதை அழிச்சிருங்க. நம்ம ரூட்டே தனி. நம்ம வாட்டுக்கு போகணும். நீங்க என்ன பேசுறதுன்னு உனக்கு குழப்பமா இருக்கா? என்ன பேசுறதுன்னு 2023 ஆரம்பிச்சு முத முத கன்னியாகுமரியில் அண்ணன் பேச ஆரம்பிப்பேன். நீ தூத்துக்குடியில பேசாத, அதான் இங்க இதுல பேசு, கடலூர்ல பேசு, பேசு, அவ்வளவுதான். பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. உனக்கு என்ன கெட்டு போச்சு? நீ புதுசா மெட்டீரியல்லாம் தேடாத, அவங்க எடுத்து தருவாங்க. அதாவது ஒரு சுவர்ல எழுதியிருக்கப்பா, உதயசூரியன் சின்னம் போட்டு ராத்திரி பூரா தங்கச்சியில் கடத்தி விட்டேன். என்ன எழுதிருக்கு தெரியுமில்ல? 110 ரூபாய்க்கு குவார்டர் கிடைக்க ஏற்பாடு செய்த ஒரே கட்சி, ஒரே சின்னம் உதயசூரியன். ஏடா சிரிக்கிறீங்க? இதெல்லாம் விட சீரியஸா உங்களை நம்ப முடியுது. அண்ணே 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 என்னண்ணே அண்ணே என்னண்ணே ஒன்றும் கண்டுக்காம இருக்க? ஏப்பா அண்ணே இங்கே பாருங்க, ஒரு பொட்டலம் கஞ்சா 1000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்துச்சுண்ணே, இப்போ 9000 ரூபாய்ண்ணே. எங்கள் நிலைமை நினச்சி பாருங்க, நாங்களாம் எங்கே போவோம்ன்றாங்க. அதுக்கு என்னப்பா செய்யணும்? இதுக்கு ஒரு குரல் கொடுத்து விடுனே அண்ணே, நீ பேசினா தானே பயந்துட்டு குறைப்பாங்க. டேய் கஞ்சாவுக்கு இல்லாமடா நான் பேசணும். அது எனக்கு வந்து தனியாக இருக்கும்போது இப்படி பிடிச்சி என்ன எங்கே போய் முட்டிட்டு சாகிறது நம்ம இவங்களை வச்சுக்கிட்டு சொல்லு. அதில் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து பாலிடிக்ஸ் ஓகே தான், அவருக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்காங்க, பாலிடிக்ஸ் எல்லாம் ஓகே தான், ஆனால் நான் நடிக்கிறது இல்லைன்னு நிப்பாட்டுறேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. டேய் நான் பார்த்து இவனுக்கெல்லாம் தான் நம்ம போராடிட்டு இருக்க மாட்டா, எப்படி இருக்கும் பாருங்க, கொடுமை தான். வாங்க ஆசிரியர்கள் எல்லாம், எல்லாம் பொறியாளர்கள் எல்லாம் வாங்க. பொறியாளர்கள் கட்டடம் கட்டுவது போல, அழகான மாளிகை கட்டுவது போல நல்ல சமூகத்தை கட்டமைப்பதும் பொறியாளர் பணிதான். போடு. அதெல்லாம் வாங்க, எல்லாம் சொல்ல சொல்ல நடிச்சுட்டு போங்க. தொலை தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு எடுத்துருவோம், பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்குன்னா நாளைக்கு எடுத்துருவோம். முழு நாள் எடுத்து வச்சு போட்டு பரப்பி விடுறோம். என்னடா இவங்க வேற மாதிரி ஏதோ செய்யறாங்க. கும்பிட்டு போட்டு ஒட்டாத, கும்பிட்டு போடாத, ஸ்டைலா நில்லு, அப்படி நில்லு. ஏ உனக்கு வேலை செய்ய நான் வந்து கும்பிட்டு இருக்கணுமா? உண்டியல் செஞ்சு வச்சுக்க, தலைவர் படம் மட்டும் போட்டுறாத. அப்பா படம், நம்ம பாட்டன் வள்ளுவர் படம், அவன் பொருள் அது சொல்றாங்க, பொருள் எல்லாருக்கும் இல்லை உலகம்ன்றான். அதை முதல்ல போட்டு கீழே இந்த வருமானம் காக்கும் இனமானம்னு போட்டு அண்ணன் கும்பிட்டு நிற்கிற மாதிரி ஒரு இது இருக்கும், அதை போட்டு அது நீ குண்டியல் உங்களுக்கு குறைஞ்சது 1 லட்சம் 2 லட்சம் 50,000 போடுவான். ஆட ஒருவேளை சாப்பாடு செலவுக்கு வச்சுக்கலாம்ல, விட்டுறாத கையேந்து. ஏன்னா நீ அவனுக்கானவன், உனக்கு வலிமை வளமை எல்லாம் அவன் தான், நிதியும் அவன் தான், நீதியும் அவன் தான். அவன்கிட்டே நில்லு, வழியே கிடையாது. அன்னை தெரசாவை பின்பற்று. எச்சியை துப்படம் ஒருத்தன், இது எனக்கு போதும், அங்க நிறைய பேர் பசியோடு இருக்காங்க கொடுங்கன்னாங்கல்ல, அது மாதிரி தந்தால் நன்றி சொல்லு, தரலைன்னா ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லு சொல்லு, அதை செய், விட்டுறாத. தைரியமா போராடுங்க. நான் வேலை செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன், போராடுங்க. இது கடுமைதான், போராடுங்க. போர்க்குணமற்ற உயிரினங்கள் உலகில் பரிதாபகரமானவை, பாவப்பட்டவைங்கிறான். போராடும் போதுதான் வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்யுதுங்கிறான் மார்க்சியம் கார்கி. போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறான். தாயின் வயிற்றிலிருந்து நீ எளிதா வந்துடல, போராடிதான் வந்திருக்க. போராடு. செய்வாரா சொல்றான்ல, நீ போராட தயங்குகிறாய். ஒவ்வொரு நாளும் விதை பூமியோடு போராடித்தான் முளைக்கிறதுங்கிறான். போராடு. அதனால மற்ற இனங்களுக்கு வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டம், நமக்கு வாழ்க்கையே போராட்டமா மாறி நிற்குது, போராட்டமே வாழ்க்கையா மாறி நிற்குது. விட்டுறாது. இது கடைசி வாய்ப்பு தமிழ் தேசிய மக்களுக்கு. நம்மளை ஆதரிக்கிறவன், ஆதரிக்காதவன், எதிர்க்கிறவன், ஏற்கிறவன் எல்லாருக்குமா சேர்த்து களத்துல நில்லு. நான் உங்க 40 பேரையும் இந்த தமிழ் தேசிய அரசியலின் தூதுவராக இந்த களத்துக்கு அனுப்புறேன். விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. அண்ணனால முடிஞ்ச வர எல்லா தொகுதிக்கும் வந்து கடுமையா உழைக்க நான் பார்க்கிறேன். அதுக்கப்புறம் பேச்சாளர் இருக்காங்க, நம்ம பிள்ளைகள் கூப்பிட்டுக்குதுங்க. பகுதி பகுதியாக பிரிச்சு காளியம்மாளா தீவிரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தங்கச்சி கார்த்திகாவுக்கு ஒரு கார்த்திகாவா இங்கே, ஹிமாயினா அங்கே கொஞ்சம் பேசிக்கிறங்க. கடைசியாக வேகம் எடுக்கும்போது உங்க உங்க தொகுதியிலே நின்றுங்க.
மாறி மாறி போய் பேசுங்க. பேச்சாளர்களை பிரிச்சுக்கிறீங்க. மொத்த தமிழ்நாடு எல்லாரும் சுத்தணும்னு நினைக்காதீங்க, அது கடினம். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 10 தொகுதியை பிரிச்சுக்கிறீங்க. இந்த 10 தொகுதியை நான் அடைச்சு வேலை செய்யறேன். துருவன் ஒரு பக்கம், துறை ஒரு பக்கம், ஜெய்சீலன் ஒரு பக்கம், எல்லாம் நம்ம பிள்ளைகள்லாம் பிரிச்சு பிரிச்சு விட்டுறாதீங்க. எல்லாரும் பேசுங்க நம் இனத்தின் விடுதலைக்காக. வழியே கிடையாது. இது எனக்கானதில்லை, உங்களுக்கானதில்லை, நமக்கானது. நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கானது. அதனால உங்களை நம்பி, உங்கள் அசாத்திய ஆற்றலை நம்பி இந்த வரலாற்று பெரும்பணியை உங்கள் உடன் பிறந்தவன் உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நம் இலக்கு ஒன்றுதான், நமது இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.